நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த பன்னால் கிராமத்தை சேர்ந்தவர் மாரிதாஸ் அருளரசி தம்பதியின் மகள் ஷாரிகா குரவப்புலம் பாயிண்ட் காலிமர் இன்டர்நேஷனல் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவரின் தந்தை மாரிதாஸ் இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வருகிறார். பன்முகத்தன்மை கொண்ட மாணவி ஷாரிகா கராத்தே போட்டியில் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் பதக்கங்களை பெற்றுள்ளார். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் டெல்லியில் நடந்த கராத்தே போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். மேலும் மலேசியாவில் நடைபெற்ற போட்டியிலும் பங்கேற்றார். இதேபோல் சிலம்பம், ஸ்கேட்டிங், ஓவியம், நடனம், பாடல், ஆங்கில புலமை என பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று நூற்றுக்கணக்கான பதக்கங்களை வாங்கி குவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற Lions International Book of World Record karate 3 நிமிட கட்டா போட்டியில் பங்கேற்று சாதனை நிகழ்த்தியுள்ளார். கடைக்கோடி கிராம பகுதியான பன்னால் கிராமத்தில் இருந்து கிராமத்து மாணவி பல்வேறு விளையாட்டுத் துறைகளில் சிறந்து விளங்கி சாதனை படைத்துள்ளார். இவரை திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பழனியப்பன் சால்வை போத்தி பாராட்டினார் மற்றும் கிராம மக்கள் பாராட்டினர். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளிலும் கராத்தே, ஸ்கேட்டிங், சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்று பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளேன். எனது லட்சியம் ஒலிம்பிக்கில் பங்கேற்று இந்தியாவுக்காக பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதை மாணவி ஷாரிகா கூறினார்.
என் பேர் ஷாரிகா. எங்கள் அப்பா பேர் மாரிதாஸ், இந்தியன் ஆர்மியில் வேலை செய்கிறாங்க. எங்கள் அம்மா பேர் அருளரசி. என் ஊர் பன்னால் நடுக்காடு. நான் கொரவப்பழத்தில் உள்ள பாயிண்ட் கேலிமர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் 9th படிக்கிறேன். முதல்ல இந்த விளையாட்டுக்குள்ளே வந்ததே நான் ஸ்கேட்டிங் மூலியம், எங்கள் ஸ்கூல் மூலியமாக தான். ஸ்கேட்டிங்கில் எனக்கு கோச்சிங் கொடுக்கறது எங்கள் மாஸ்டர் பாரதி மாஸ்டர். அவங்க மூலியமாக கோச்சிங் இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணி 9th வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்கேட்டிங்கில் நான் ஸ்டேட் லெவல் வரைக்கும் அதிகமாக போயிருக்கேன். மொத்தம் 30 மெடல்ஸ் வின் பண்ணியிருக்கேன். ஸ்கேட்டிங்கில் 30 மெடல்ஸ் வின் பண்ணியும் நிறைய பார்ட்டிசிபேட்டும் பண்ணியிருக்கேன். சென்னை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி அந்த மாதிரி இடத்துக்குலாம் போய். அது மட்டும் இல்லாமல் கராத்தே, சிலம்பத்தில் ஆர்வம் வந்து அதையும் கற்றுக்க ஆரம்பித்தேன். கராத்தேல எனக்கு கோச்சிங் கொடுக்கறது புதுப்பள்ளி NVR Vasudevan. அவங்க கோச்சிங் மூலியமாக 5 வருஷமாக நான் கராத்தே பண்ணிக்கிட்டு இருக்கேன். கராத்தேல இப்போ அவர் கோச்சிங்னால 2வது முறையாக இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிருக்கேன். முதல் முறை நான் இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆனப்போ ஸ்டேட் லெவலில் கோல்டு அடித்து, நேஷ்னல் லெவல் டெல்லியில் சில்வர் அடித்து, இன்டர்நேஷ்னல் மலேசியாவில் போய் கலந்துக்கிட்டு வந்தேன். இந்த வாட்டியும் டெல்லி நேஷ்னலில் நான் கோல்டு அடித்து இன்டர்நேஷ்னலுக்கு செலக்ட் ஆகிருக்கேன். நான் அதிகமாக கராத்தே மேட்ச்னால் 4 to 4 விளையாட மாட்டேன். ஒரு 30 பேர் இல்லை 40 பேர் கூட மட்டும்தான் விளையாடுவேன். எடுத்துக்காட்டு ஆலந்திலக் மேட்ச், அது விளையாண்டப்ப 42 பேர் கூட நான் 2வது இடம் கட்டால வந்தேன். சிலம்பத்தில் நேஷ்னல் லெவல் வரைக்கும் போயிருக்கேன். சென்னையில் போய் கோல்டு அடிச்சிருக்கேன் சிலம்பத்தில்.
அது மட்டும் இல்லாமல் கராத்தேல நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் Lions World International World Records Madan sir. அவங்க என்னோடய டேலண்ட்டை மட்டும் பார்த்து எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து என்னை செய்ய வச்சாங்க. அது என்னென்னா, ஒரு கட்டாவை 3 நிமிஷத்தில் கரெக்டாக முடிக்கணும். அந்த வேர்ல்டு ரெக்கார்டை நான் செஞ்சுருக்கேன். நான் ஒன்றாவதுலேருந்து விளையாட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து இப்போ ஒன்பதாவது படிக்கிறேன். இது வரைக்கும் நான் நிறைய கராத்தே, ஸ்கேட்டிங், சிலம்பத்துலலாம் நிறையா மேட்ச் போய் 100க்கு மேலேயும் ஷீல்டு, மெடல்ஸு எல்லாம் வின் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இன்னமும் வின் பண்ணுவேன்.